இன்றைக்கி நம்ம சேனலில் தூதுவளை ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் கருவேப்பிலை, தூதுவளை, ஜீரகம், மிளகு, பூண்டு, தக்காளி, வரமிளகா, சின்ன வெங்காயம், புளி. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு வாணலி வச்சுக்கலாம், போட்டு வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி அதில் தூதுவளையை போட்டுக்கலாம். தூதுவளை அந்த எசன்ஸ் வந்து எண்ணெய்க்குள்ளே இறங்குற வரைக்கும் கொஞ்சம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணலாம். கொஞ்ச நேரம் அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஜாரில் ஜீரகம், மிளகு, பூண்டு, கருவேப்பிலை, தூதுவளை இது எல்லாம் நாம் தூதுவளையை காய்ச்சின எண்ணெயில் இப்போ தாளிதம் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு, கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு வழக்கமான முறையில் தாளிதம் பண்ணிக்கலாம். இப்போ நாம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதனோட சேர்த்தி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயிலே நம்ம நல்லா வணக்கி விடலாம். இதன் கூட அரைச்சி வச்ச அந்த தக்காளி விழுதையும் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், தக்காளி ஒரு தக்காளி அதை வந்து அதையும் பேஸ்ட்டாக பண்ணியே சேர்த்திக்கலாம். இது நல்லா கொதித்த உடனே நம்ம புளிக்கரைசலை இதோட சேர்த்திக்கலாம். தூதுவளை ரசம் சளிக்கு ரொம்ப நல்லது. ஸோ வாரத்தில் ஒரு நாள் தூதுவளை ரசம் தாராளமாக நம்ம ட்ரை பண்ணலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம்.
ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதி வந்தோன்னே நாம் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சிடலாம். தூதுவளை ரசம் ரெடி. நல்ல ரெசிபீஸை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.